ஹாய் கைஸ், நான் உங்கள் Actor Ismail. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, வடக்கு தொகுதிக்கு வந்திருக்கேன். முருகானந்தம் வக்கீல் சார் அவர்கள் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து சில குறைகள்லாம் இருக்குது. என்ன குறைகள் பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்குறோம், இந்த வீடை காமிங்களா. இந்த வீடு பார்த்தீங்களா, இது கட்ட முடியாத நிலைமையில இருக்குது. ஓகே, ஒன்று. இரண்டாவது என்னென்னா, டெய்லி வந்து சாப்பாடு தான் மெயின். மனுஷனுக்கு சாப்பிட்டு நல்லா வயிறு நிறையா சாப்பிட்டு வாழணும். இவங்களுக்கு வந்து ஒரு போட் இருக்குது. ஆக்சுவலாக வேலைக்கு போவான்னா தான் சாப்பாடு, ஓகேவா? ஒரு 4 நாள் போனால் சாப்பாடு, 4-8 நாள் போனாங்கன்னா சாப்பாடு இருக்காது. அப்போ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி தான். நாங்கள் வீடெல்லாம் பாருங்களேன், அப்படி காமி, அப்படி இப்படி காமிங்க, பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. வீடு பாருங்கள், மேலே கூட போஸ்டரு கூரையை போட்டு மறைக்கிற லெவலில் மேலே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கூரை தெரியுது தம்பி, காமிக்கிறீங்களா? கூரை அங்கே அந்த வீட்டில் கூரை இப்படி என்ன காமிங்க, ஓகேவா போட்டிருக்காங்க. ஒரு தார்பாய் கூட வாங்க முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மஞ்சள் கூப்பனாக இருக்குது. ஆக்சுவலாக அவங்க கோரிக்கை வந்து சிவப்பு கூப்பனாக இருந்தால் எனக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு வருத்தக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. ஒரு ஏழைப்பட்ட மக்களை வந்து நேராக போய் சந்தித்து நம்ம முருகானந்தம் சார் அவங்களுக்கு உதவிலாம் செய்கிறங்கும் போது பார்க்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அதேமாதிரி அவங்களுக்கு சொந்த இடம் இல்லை அப்படின்னு இருக்காங்க. சொந்தமாக இடம் இல்லை சொல்லியிருக்காங்க. நமக்கு என்ன நான் சொல்கிறாங்க, நான் சொல்கிறத விட அங்கே அவங்க கேட்டு தெரிஞ்சு அவங்கள குறைகளை தீர்க்கக்கூடிய முருகானந்தம் ஐயாவுக்கு வந்து கோடான கோடி நன்றி. சார்லஸ் சாருக்கும் நன்றி. இப்போ நம்ம வந்து மார்ட்டின் சார்லஸ் சார் நன்றி. இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக போய் கேட்போம் சார்கிட்ட, என்ன சொல்கிறாங்க சார், என்ன நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்ப்போம். சார் வணக்கம் சார். நான் Actor Ismail YouTube வரேன்.
சார் நல்லாயிருக்கும் சார்.
நன்றி, நல்லா இருக்கீங்களா சார்? இந்த மக்கள் என்ன செஞ்சு கேட்டிருக்காங்க கோரிக்கையாக சொல்லுங்கள் சார்.
அதாவது காரைக்காலில் வந்து இப்போ நம்ம கீழக்கசாக்குடி மேடு கிராமத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த கிராமத்தில் என்ன பிரச்சனை, ஆக்சுவலி இப்போ வந்திருக்கவங்கெல்லாம் யாருன்னா போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த போட்டில் வந்து கூட வந்து தொழிலுக்காக போகிறவங்க, மீன்பிடி தொழிலுக்கு ஹெல்ப் பண்ண கூட போய் வேலை செய்கிறவங்க. இவங்களுக்கு என்னென்னா ஒரு மாதத்தில் வந்து 3 தடவை வந்து போட்டுக்கு கடலுக்குள்ளே போவாங்க. 3 தடவைலேருந்து 4 தடவை வந்து கடலில் மீன் பிடிக்க போவாங்க. போயிட்டு 4 நாள் தங்கியிருந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. வரும்போது இவங்களுக்கு 4 நாள் மீன் எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு வந்து சேலரி சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உள்ள இவங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து மஞ்சள் கார்டு தான் கொடுத்துருக்காங்க, சோப்பு கார்டை கொடுக்கல. அதாவது இவங்க வந்து தொழிலாளர்கள் தான், ரொம்ப வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க தான். இவங்க அன்றாட சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க கடலுக்கு போயிட்டு வந்தால் தான் இவங்களுக்கு சாப்பாடு. கடலுக்கு ஒரு தடவை போகலன்னா அன்றைக்கி சாப்பாடுகளுக்கு ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலை வந்திருக்கு. இவங்க போட்டு ஓனர் கிடையாது, போட்டில் வேலை செய்கிறவங்க தான் இவங்க எல்லாமே. அப்படிப்பட்ட இவங்களுக்கு சோப்பு கார்டு கொடுக்காத காரணத்தினால இவங்க அரசாங்கத்து மூலம் கிடைக்கிற சலுகைகள்லாம் இவங்களுக்கு எதுவுமே கிடைக்காம ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் நம்ம மன்றத்தை நாடி வந்து சொன்னாங்க. நாம என்ன சொல்லியிருக்கோம், இவங்க அசூரன்ஸ் கொடுத்துருக்கோம்.
Super sir.
இவங்களை நேரில் நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிட்டு கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுப்போம். இதே மாதிரி நாங்கள் வந்து மீனவர்கள் வந்து நாங்கள் தொழிலாளியாக தான் இருக்கோம், ஓனராக இல்லை, எங்களுக்கு வந்து மஞ்சள் கார்டுலேருந்து சோப்பு கார்டை மாற்றி கொடுங்கன்னு நம்ம கேட்போம். நம்ம கொடுத்தோம்னா கலெக்டர் வந்து கொடுத்துட்டு கலெக்டரை வந்து நீங்கள் வந்து இவங்க வீட்டு இவங்க இடத்துக்கு வந்து நேரடியாக வந்து இவங்களோட வீட்டுக்கெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உண்மையிலே இவங்க கஷ்டப்படுறது உங்களுக்கு தெரியும்.
நேராக பார்க்கலாம், அது பெஸ்ட்டாக இருக்கும்
அப்படி தெரிஞ்சோன்னா உடனடியாக இவங்களுக்கு மாற்றி சோப்பு கார்டை வந்து மாற்றி தரணும்னு கேட்டுக்கிறோம்னு நம்ம சொல்கிறோம். நம்ம அவங்கள்ட்ட இவங்க மக்கள் வந்து ரொம்ப அதாவது பார்த்தீங்கன்னா 100ல் வந்து 80% வந்து வறுமை கோட்டு கீழே தான் இருக்காங்க. 20% தான் நடுத்தரமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு சிவப்பு கார்டை கொடுக்காம மஞ்சள் கார்டை கொடுக்கறதுனால அரசாங்கத்து மூலம் எந்த ஒரு சலுகையும் கிடைக்காம போகுது.
போடுவாங்க. சார், நம்ம எல்ஜே கட்சி மூலியமா இவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கலாம் பிளானிங்ல இருக்கீங்க இப்போ?
ஆக்சுவலி நம்ம என்னென்னா கலெக்டர்கிட்ட போய் மொதல் மனு கொடுக்குற மாதிரி இருக்காங்க. கொடுத்து கலெக்டரையே வந்து நீங்கள் நேரடியாக வந்து சம்பவத்தை வந்து ஆராய்ஞ்சு பார்த்துட்டு உண்மையிலேயே கஷ்டப்பட்ட நிலைமை அப்போ கலெக்டருக்கு தெரிய வரும். ஸோ கலெக்டர் வந்து சீக்கிரத்தில் வந்து மஞ்சள் கார்டுலேருந்து அவங்களுக்கு சோப்பு கார்டாக மாற்றி கொடுப்பான்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் நாளைக்கே போய் கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்குற போகிறோம்.
சார்
இல்லை, இங்கே வந்து எல்லாம் பரவலாக வெளியில் தான் வந்து இங்கே பணக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து கிட்ட வந்து யாருமே வந்து விசாரிக்க மாட்றாங்க, பார்வையிட மாட்றாங்க. பார்வையிட்டால் இங்கே உள்ள ஏழ்மை இது புரியும், அவங்களுக்கு புரியும். புரிஞ்சால் அவங்க செய்வாங்க. வந்து கவர்மெண்ட் மூலியமாக வந்து பார்த்து இங்கே எங்கே என்ன கஷ்டப்படுறாங்களோ அதுக்கு உள்ள தேவைகளை பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்க்கணும். பார்க்காம வெளியில் வந்து அவங்க நிறையா சம்பாதிக்கிறாங்க, நிறையா செய்கிறாங்க, பொய்யான தகவலை நிறைய பரப்பி விட்றாங்க. அது நேராக வந்து கவர்மெண்ட்டில் வந்து பார்க்கணுன்னு இங்கே சொல்கிறோம்.
ஐயா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எல்லா உதவியும் செஞ்சு கொடுப்பாங்க. எல்லாமே தெரிந்த ஒரு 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 நபர், ஓகேவா? வக்கீல்னா உங்களுக்கு வந்து லேசான ஒரு அந்த பதவிக்கு யாராலையும் வர முடியாது. படிச்சிருக்கணும், திறமைகள் வேணும், எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு ஐயாவுக்கு தெரியும். 100% தான் ஐயா வந்து இந்த கட்சியில் நின்றுட்டு உங்ககிட்ட வந்திருக்காங்க. கண்டிப்பாக இது பக்காவாக நிறைவேறும், எந்த ஒரு மாற்றமும் இல்லையா.
யார் நல்லது செஞ்சாலும் சப்போர்ட் இருக்கும்.
சூப்பர் தலைவர், நன்றி.
ரொம்ப எங்களுக்கெல்லாம் சிவப்பு கார்டு இல்லாமல் ரொம்ப அந்த கவர்மெண்ட் சலுகையெல்லாம் இல்லாமல் இருக்கும் சார். அது கொஞ்சம் கவர்மெண்ட் சலுகை வாங்கி சிவப்பு கார்டு வாங்கி தந்து கவர்மெண்ட் சலுகை எங்களுக்கு வேணும் சார்.
ஓ, கண்டிப்பாக அது ஐயா கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
அது எல்ஜேகே கட்சியில் நாங்கள் போய் பார்த்தோம் சார்.
முருகன் ஐயா ஆஃபீஸ் போனீங்க, சூப்பர்.
அவங்கள ஜேசிஎம் மன்றம் போய் அவங்கள போய் பார்த்தோம். நல்லா தான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்கள நாங்கள் செஞ்சாங்கன்னா எப்போதுமே எங்கள் சப்போர்ட் அவங்களுக்கு தான் சார்.
கண்டிப்பாக சொல்லல செயல் செஞ்சிருவார் அண்ணன்.
கண்டிப்பாக சார்.
நிறைய செஞ்சிட்டு இருக்காங்க.
இல்லை அவங்க சார், நானும் யார் யாரோ போய் பார்த்தேன் சார், எதுவும் எங்களுக்கு ஒர்க் ஆகலை.
இருக்க இருக்க உங்களுக்கு தெரியும். ஒரு நான் இன்னைக்கு தான் அந்த மீடியா உள்ளே நான் வந்திருக்கேன்.
அது அண்ணனை பார்த்து செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. அதனால் அவங்க அண்ணன் நாடி வந்திருக்கோம்.
இப்போ தான் நாங்கள் ஆஃபீஸுக்கு போனோம், அவன் பார்க்க முடியல. அதனால் இப்போ வந்து
நேராக வந்துட்டாங்க. சூப்பர் சூப்பர், அதான் தலைவர். சொல்லுங்க சொல்லுங்க.
மஞ்சள் கார்டு சிவப்பு கார்டாக மாற்றி கொடுத்துருக்காங்க. கொடுத்தாலும் வந்து ஒன்றும் இல்லை, மஞ்சள் கார்டு அளவு தான் இருக்குது, எந்த இதுவுமே கிடையாது. எல்லாமே மஞ்சள் கார்டு சலுகை தான். இப்போ ஒரு மாதம் தான் ஆகுது அது கொடுத்து. இந்த 2500 ரூபா பணம் கொடுக்கணுன்னா அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க எங்களுக்கெல்லாம்.
இது சிவப்பு மஞ்சள் குப்பனுக்கு உள்ள இருக்கு.
2500 ரூபா காசெல்லாம் கிடையாது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரொம்ப நன்றி அக்கா.
கிடச்சிதுன்னா நல்லது தான் எங்களுக்கு.
கண்டிப்பாக கிடைக்கும், சொல்லல செய்யலை, ஐயா செஞ்சிருவார். ஓகே, நன்றி நன்றி.
எங்களுக்கு சிகப்பு கார்டை மாற்றி கொடுங்க, எல்லா கார்டையுமே ஒரே இதாக மாற்றி கொடுங்க.
செய்வாங்கம்மா, கண்டிப்பாக செய்வாங்க. பக்கத்தில் கடையில் இருக்கு.
அது என்ன பண்ண முடியும்? இப்போ நான் 3 பொம்பளை வச்சுருக்கேன்.
முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கிறேன். முடியாத காலத்தில் பார்ப்போம்.
கவலைப்படுங்க, கவலைப்படுங்க. அண்ணன் இருக்காங்க, சார்லஸ் அண்ணன் இருக்காங்க, நாங்களும் அண்ணன் இருக்கோம்.
எது எப்படியோ இந்த ரேஷன் கார்டு மாறினா போதும்.
கண்டிப்பாக இந்த மெசேஜ் போய் கண்டிப்பாக சேரும் ஐயா மூலியமாக.
நம்புகிறோம், கண்டிப்பாக நம்புகிறோம்.
கண்டிப்பாக நடக்கும் தலைவர். நன்றி.
சரி.